எனிமி பிளானட்டை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடாது. எந்த பகைப்பற்ற கிரகத்தோட தசாபுக்தி நடக்கிறதோ அது முதல்ல லக்னத்துக்கு மித்ருவா சத்துருவான்னு பார்க்கணும். இப்போ கடக லக்னம்னு எடுத்துக்கோங்க. கடக லக்னத்துக்கு பாதகாதிபதி வந்து சுக்கிரன். அப்போ இவங்க கடகராசியில இருக்கிறவங்க வைரம் போடக்கூடாது. ஏன்னா ஒரு கடைக்கு போறோம்னா நீங்க என்ன ராசின்னு கேட்டுட்டு டக்குன்னு ஒரு மோதிரத்தை எடுத்து கையில கொடுத்துருவாங்க.
ம்.
அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நம்மளுக்கு தசாபுக்தி எந்த கிரகம் நீச்சமா இருக்கோ, எந்த கிரகத்துக்கு வலு தேவைப்படுகிறதோ அதற்குரிய மோதிரத்தை போடலாம்.
ம்.
ஆனா அதே கிரகம் அந்த லக்னத்துக்கு பாவியா இருந்ததுன்னா, இப்போ டியூரேஷன் பார்த்தீங்கன்னா சனி ஒரு 19 வருஷம், சுக்கிரன் 20 வருஷம், ராகு 18 வருஷம், புதன் 17 வருஷம், குரு 16 வருஷம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு மேரத்தான் பீரியட், பெரிய பீரியடு.
ஆமா, லாங்.
இப்போ ஒரு தசை தான் உங்களுக்கு வந்து முக்கியமானது.
ராசி கற்கள்னு தான் பேரே. ராசி மட்டும் பார்த்தா போதுமா, இல்ல லக்னம் தான் மெயினா பார்க்கணுமா?
லக்னம் தான் எல்லாமே.
ம்.
ராசி வந்து உங்களுக்கு தசா புக்தியை டிட்டர்மின் பண்றதுக்கு தான் ராசி. ஆனா லக்னம் தான் கேரக்டர்.
ம்.
ராசியும் மெயின் தான், ஆனா லக்னம் தான் ஆட்டி படைக்கிறதே.
ம்.
இப்போ வந்து நமக்கு நடக்க போற தசா புக்தி அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ராசிப்படி போறோம்.
ம்.
ஆனா அதை எதுவும் மீறி கொடுக்கக்கூடியது ஒரு தசா ஒரு புக்தி வந்து சில சமயம் சரியா போகாத மாதிரி தெரியும். அதுக்கு என்னன்னா காரணம் கோச்சாரத்தை பார்க்கணும்.
ம். ம்.
கோச்சாரம் பார்க்கும்போது அவருக்கு வந்து அஷ்டம சனியா இருக்கலாம், ஏழரை சனியா இருக்கலாம். சில பேர் நல்லா வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு நவரத்னம் போடுறதுல ஒன்றும் பெரிய எஃபெக்ட் இருக்காது. வேணா ஃபேஷனபுளாக வேணா போடலாம். சில பேர் அவங்களோட ஸ்டேட்டஸ்க்காக போட்டிருக்கலாம், பெருசாக வர்ற மாதிரி.
ஓகே. ஓகே.
சில மிஸ்கன்செப்ஷன்லாம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனால் ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட போய் இந்த திசையில இந்த புத்தி போடலாமா, இப்போ ஒரு டெம்பரரி பீரியட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கேது இருக்குன்னா அது இருக்கிறதே ஒரு 7 இயர்ஸ்.
ம்.
ஆனால் பாடா படிச்சிடும்.
ம்.
எல்லாருமே கேது வந்தேன்னா ரொம்ப மோசமாக இருக்கும் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்சம் வருஷ காலமாக தான் ராசி கற்கள், நவரத்ன மோதிரம், இது வந்து மோதிரமா போட்டுக்கிறாங்க, கமலா போட்டுக்கிறாங்க, சிலர் தாலிலையும் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் எப்போ வந்து இவ்வளோ ட்ரெண்டிங் ஆயிருக்கு? இது வந்து ஜஸ்ட் ஒரு 1000 ரூபாயில இருந்து இன்னைக்கு கோடிக்கணக்கு வரைக்கும் அந்த ராசி கற்கள்லாம் வந்து விற்கிறாங்க. இந்த ராசி கற்கள் வந்து பலன் அளிக்குமா, பலன் அளிக்காதா? எந்தெந்த ராசிக்காரவங்க எந்தெந்த கற்களை அணியலாம், இதற்கான வழிமுறைகள் என்ன, யாரு எந்த பக்கம் போயிடக்கூடாது, இந்த மாதிரியான பல சந்தேகங்கள் வந்து நமக்கு இருக்கும். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க இருக்கோம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் ஜோதிட பலகலை வித்தகர் சுப்பிரமணியன். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
முன்னாடியே சொல்லிட்டேன் நிறைய விஷயங்கள். இந்த ராசி கற்கள் வந்து சமீப காலமாக சில வருடங்களாகவே வந்து உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த ராசிக்காரவங்க இதை அணியலாம், இதை அணியக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. ரோட்டு கடையில இருந்து வைரம் விற்கக்கூடிய நகைக்கடை வரைக்கும் இருக்கு, அந்த கற்களுடைய வேல்யூ இருக்கு. இதை முதல்ல நம்பலாமா? பலன் அளிக்குமா?
ராசிக்கல்ன்றது 9 கிரகத்துக்குமே உரிய ராசிக்கல். ஒரு ஒரு கிரகத்துக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்குறது. யார் யாரெல்லாம் ராசிக்கல் போடலாம், யார் யாரெல்லாம் போடக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்கு. எப்படின்னு கேட்டேன்னா, முதல்ல இந்த 12 வீட்டில் பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது. சனிக்கும் 2 வீடு இருக்குது. சூரியன் சந்திரனுக்கு ஒரு வீடு இருக்குது. இதுதான். ராகு கேதுக்கு வீடு கிடையாது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரகம் எடுத்தாலும் சரி, அந்த கிரகத்துக்கு உரிய கற்கள்னு ஒன்று இருக்குது. இப்போ சூரியன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மாணிக்கம் போடுறோம், சுக்கிரன்னா வைரம் போடுறோம், புதனுக்கு வந்து மரகதம், குருக்கு வந்து புஷ்பராகம் போடுறோம், கேதுக்கு வைடூரியம், சனிக்கு நீலம் போடுறோம், ராகுக்கு கோமேதம், அப்புறம் செவ்வாய்க்கு பவளம், சந்திரனுக்கு முத்து, இப்படி இருக்கு. இப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே இந்த சம்பந்தப்பட்ட கற்கள் வந்து அது தசா புக்தி அது நடக்கும்போது போடலாம். இப்போ சில பேர் ராசியில உதாரணத்துக்கு சொன்னா மேஷ ராசியா, அதுக்குரிய செவ்வாய் அதிபதி, அதுக்குரிய மோதிரம் போடணும் அப்படின்னு. அப்போ செவ்வான்னு பார்க்கும்போது நம்ம பவளம் போடணும், அது போடலாமா நீங்க கேட்கலாம். எல்லா கிரகமுமே ஃப்ரெண்ட்லியானா இல்லை. இப்போ இதுக்கு வந்து யார் பாதகாதிபதினு பார்க்கணும். இப்போ செவ்வான்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த ராசி கட்டத்திலேயே யார் யாரெல்லாம் பகை, யார் யாரெல்லாம் நட்புன்றது ஒரு விகிதம் இருக்கு. இப்போ அந்த கிரகத்துக்கு 3, 6, 8, 12 அந்த மாதிரி கிரகம்லாம் பகை கிரகம்னு நம்ம சொல்கிறோம். இப்போது செவ்வாய் எடுத்துனா ஒன்னொன்றுக்கும் பாதகாதிபதினு ஒன்று இருக்குது. சரலக்னம், ஸ்திரலக்னம், உபயலக்னம், 3 லக்னம் இருக்குது. 3 லக்னத்துக்கும் பாதகாதிபதி இருப்பாங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், சரம், ஸ்திரம், உபயம். உங்களுக்கு யார் பாதகாதிபதின்றதை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். இப்போ அந்த தசை நடக்கும் போது அந்த லக்னாதிபதிக்கு ஃப்ரெண்ட்லியாக பாதகமானு பார்க்கணும். இப்போ மேஷ லக்னத்துக்கு மேஷத்துலேருந்து வருவோம். இப்போ மேஷ லக்னத்துக்கு 11ஆம் வீடு பாதகாதிபதி. அப்போ மேஷ லக்னக்காரங்கள் சனி சம்பந்தமாக ஒரு அதற்குரிய மோதிரம் போட்டால் நன்மை தராது. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, மேஷ ராசியை மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு வந்து சனி தசை வருது, அதனால் நான் சனிக்குரிய மோதிரம் போடலாமான்னா போடக்கூடாது.
ம்.
ஏன்னா பாதகாதிபதி அது விருத்தம் செய்யும், விருத்தி செய்யும்.
ம்.
பாதகாதிபதியை விருத்தி செய்யும். அப்போ நம்ம எனிமி பிளானட்டை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடாது. எந்த பகைப்பற்ற கிரகத்தோட தசாபுக்தி நடக்கிறதோ அது முதல்ல லக்னத்துக்கு மித்ருவா சத்ருவான்னு பார்க்கணும். இப்போ கடக லக்னம்னு எடுத்துக்கோங்க. கடக லக்னத்துக்கு பாதகாதிபதி வந்து சுக்கிரன், 11ஆம் வீட்டாதிபதி. ஏன்னா அது சரலக்னம். அப்போ இவங்க கடகராசியில இருக்கிறவங்க வைரம் போடக்கூடாது.
ம்.
இப்போ கன்னியா ராசியில இருக்கிறவங்க 2, 9 அவங்க போடலாம்.
ம்.
கன்னியா ராசியில இருக்கிறவங்க செவ்வாய்க்கு சம்பந்தப்பட்ட இது போடக்கூடாது. ஏன்னா செவ்வாய் 3, 8 கூட. இந்த மாதிரி நம்ம பாவி பாதகாதெல்லாம் பார்த்து தான் போடணும்.
ம்.
தசா புக்தி பார்க்கணும், தசாய் பார்க்கணும், புக்தி பார்க்கணும். அந்தரம் பார்க்கறது பரவாயில்ல.
ம்.
ஆனால் எந்த லக்னத்தில் பிறந்தாங்க, அந்த லக்னத்துக்கு எது சூட்டபிள் கிரகம் அப்படின்னு பார்க்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ சில கிரகம்லாம் இப்போ ஒரு கடைக்கு போகிறோன்னா நீங்கள் என்ன ராசின்னு கேட்டுட்டு டக்குன்னு ஒரு மோதிரத்தை எடுத்து கையில் கொடுத்துருவாங்க.
ம்.
அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நம்மளுக்கு தசா புக்தி எந்த கிரகம் நீச்சமாக இருக்கோ, எந்த கிரகத்துக்கு வலு தேவைப்படுகிறதோ அதற்குரிய மோதிரத்தை போடலாம்.
ம்.
ஆனால் அதே கிரகம் அந்த லக்னத்துக்கு பாவியா இருந்ததுன்னா அந்த பாவியை பவர் சேர்க்கக்கூடாது.
ஓகே.
இப்போ கடக லக்னத்துல சுக்கிரன் கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து வலு சேர்க்கிற மாதிரி டைமண்ட் போடலாம்னா கூடாது.
ம். ம்.
ஏன்னா அவர் அது பாதகம் செய்யும்.
ம்.
அதனால ஒரு ஒரு லக்னத்துக்கு ஏற்றபடி அதற்குரிய பாதகாதிபதிகள் யாரு, அவரோட தசை நடக்குது. அதனால இதுல எல்லாம் உங்களுக்கு ரெமிடி கிடைக்காது.
இல்ல, நீங்க அந்த திசை நடக்கும்போது போடணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த டியூரேஷன்ல மட்டும்தான் போடணுமா? மற்ற நேரத்துல போட தேவையில்லையா?
இப்போ அதுக்கு அடுத்த
ஏன்னா ஒருத்தவங்க ஒரு ராசிக்கல் வாங்குறாங்க அப்படிங்கும்போது எக்ஸ்பென்சிவா வாங்குவாங்க.
கரெக்ட்
வாங்கும்போது அதை அவங்க ஒன்னும் போட்டுட்டு கழட்டி வீசிட போறது இல்லையே. பர்மனண்டா ஜோசியர் சொல்லிட்டார் போடணும் அப்படின்னு சொல்லி போட்டுப்பாங்க.
கரெக்ட்
அப்ப அதுலயே ஒரு ஆபத்து இருக்கும்ல, இந்த திசை முடிஞ்சோன்னா அதை அவங்க மாத்திரணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும்.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட்.
ம்.
ராசிப்படி போட்டா கொஞ்சம் சேஃப்ன்றதுனால சொல்லுவாங்க.
ம்.
ஆனா ராசிக்கு சம்மந்தம் இல்லாம ஒரு தசை நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ராசிக்கு சம்மந்தம் இப்போ புதன் தசை நடக்கிறது, ரைட்டா?
ம்.
செவ்வாய் புக்தி நடக்கிறது.
ம்.
அப்போ புதனுக்கு நம்ம பவர் இருக்கலாம், ஆனா செவ்வாய்க்கு நம்ம அணியக்கூடாது. ஏன்னா செவ்வாய் பகை.
ம்.
அதனால் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் போடணும். இப்போ டியூரேஷன் பார்த்தீங்கன்னா சனி ஒரு 19 வருஷம், சுக்கிரன் 20 வருஷம், ராகு 18 வருஷம், புதன் 17 வருஷம், குரு 16 வருஷம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு மேரத்தான் பீரியட், பெரிய பீரியடு.
ஆமா, லாங்.
இப்போ ஒரு தசை தான் உங்களுக்கு வந்து முக்கியமானது. 75% அதுதான் வேலை செய்யும்.
ம்.
புக்தின்றது வந்துட்டு போகிறது. மேபி 2 years 3 years, அந்த மீறி போனால் 2-3 வருஷம் இருக்கும்.
ம்.
இல்லைன்னா 6 மாதம் 1 வருஷம். கேதுல ரொம்ப ஷார்ட் பீரியடு.
ம்.
கேது செவ்வாலாம் ஸ்மால் பீரியட், சின்ன சின்ன பீரியட் தான் அது. அதனால உங்களுக்கு பெரிய பாதகம் வராது. அப்போ வந்து நம்ம தசைக்கேற்ற மோதிரம் போடலாம், அதற்குரிய மோதிரம் போடலாம்.
ம். ம். முதல்ல இந்த ராசி கற்கள் நீங்க சொல்லும் போதே சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து நம்ம சென்னைன்னு எடுத்துக்கிட்டா டி நகருக்கு போனா போதும், ராசி கற்கள் கடைன்னே பேர் வச்சு ஒரு 100 கடையை பார்த்தரலாம். அந்த அளவுக்கு அதிகமாயிடுச்சு. நினைக்கிறாங்க, ஓ நம்ம ராசி இதுவா அப்படின்ட்டு யாரோ ஒருத்தர் பேசுறத பாக்குறாங்க, நேரா கடைக்கு போய் அவங்களே வாங்கி போட்டுக்கிறாங்க. அதனால எவ்வளவு ஆபத்து இருக்கு. பிளஸ் இந்த ராசி கற்கள் வாங்கி அணியறதுக்கு முன்னாடி ஆஸ்தான ஜோதிடரை பார்த்து கேட்டுட்டு தான் அணியணுமா?
ஜோசியம் பார்க்கறது கண்டிப்பாக அது முக்கியம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கடையிலுமே ஆல்மோஸ்ட் யாராவது ஒருத்தர் ராசி கல் எந்த ராசி உங்களுக்கு உகந்ததுன்னு ஒரு ஜோசியரே வச்சுருப்பாங்க. டெம்பரரி யாராவது கிளைண்ட்டுக்காக வச்சுருப்பாங்க. யாராவது வந்து ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க உங்கள் ராசி என்னன்னு கேட்பாங்க.
ம். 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 ம்.
கேட்டுட்டு ரிஷபராசிக்கு நீங்கள் டைமண்ட் போடலான்ட்டுருவாங்க. அது கண்ண முடின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் என்ன தசை நடக்கிறது, என்ன புக்தி நடக்கிறது, அவர் என்ன லக்னம்.
ம்.
இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கடக லக்னம். சப்போஸ் அவங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சதுன்னா அவங்க சுக்கிரனுக்கு பவர் சேர்த்தாங்கன்னா அது வந்து நல்லதில்லை.
ம். ம். எதிரியை வளர்த்து விடுற மாதிரி.
ஆமாம், எதிரிக்கு பலம் சேர்க்குற மாதிரி.
ம். ம்.
இதுதான் லால் கிதாப்னு டெல்லியில் ஒரு ரொம்ப பெரிய ஆத்தர் இருக்கார், நிறைய விளக்கமாக சொல்லியிருக்காரு.
ஓகே.
அதனால கல் அணிகிறது தேவையா, அது என்ன டியூரேஷன், அதுதான் முக்கியம்.
ம். ம். ம்.
இப்போ பர்மனெண்ட்டாக உங்களுக்கு வந்து இப்போ புத தசைன்னு எடுத்துன்னா இந்த மரகத பச்சை, அந்த மரகத புதன் தசையில் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
ஆனால் பின்னாடி கேது வந்துடும்.
ம்.
அதனால நம்ம டியூரேஷன் இப்போ தான் ஆரம்பிச்சதுன்னா அது 17 வருஷம் ப்ராப்ளம் இல்லை. இப்போ புதன் தசை முடிய போகிறது, கேது ஆரம்பிச்சிருதுன்னா கேத்துக்குரிய கிரகம் நம்ம போடணும். இந்த மாதிரி இதுதான் கணக்கு நம்மளுக்கு.
ராசி கற்கள் அணியறவங்க மெயினா பார்க்க வேண்டியது அந்த டியூரேஷன்.
ஆனால் ராசி கற்கள் டியூரேஷன் தான்.
ஓகே.
இப்போ அது அதான் நான் சொன்னேன், அது பாதகாதிபதியா, அந்த கிரகத்துக்கு நடக்க போற தசாபுக்தியா ஃப்ரெண்ட்லியா இருக்கா, எனிமியா இருக்கா, அதை யார் பார்க்குறாங்க, அதனால் ஏற்படும் பலன் இல்லை.
ம். ம். ம்.
அதாவது தசாபுக்தியில என்ன பலன் இருக்கோ, சில சமயம் வந்து இதை நம்ம நம்ப முடியாது. எப்படின்னா ஒரு தசா ஒரு புக்தி வந்து சில சமயம் சரியா போகாத மாதிரி தெரியும். அதுக்கு என்னன்னா காரணம் கோச்சாரத்தை பார்க்கணும்.
ம். ம்.
கோச்சாரம் பார்க்கும்போது அவருக்கு வந்து அஷ்டம சனியா இருக்கலாம், ஏழரை சனியா இருக்கலாம். சில பேர் நல்லா வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு வேலையை விட்டு போற மாதிரி ஸ்டேஜ் வரும் ஒரு 1 இயர்.
ம்.
அப்போ வந்து கோச்சார குரு 10ல் வரும். அதாவது நம்ம ரெண்டு விதமாக பார்க்கணும்.
ம்.
ஜாதகம் பார்க்கும்போது முதல்ல தசா பார்க்குறோம், புக்தி பார்க்குறோம், அவர் லக்னத்துலேருந்து எங்கே இருக்கிறாரு, அந்த லக்னத்தை யார் யார் பார்க்குறாங்க, அந்த லக்னாதிபதியோட யார் தொடர்பு கொண்டு இருக்கிறாங்க, அதுக்கு ஃபேவரபிள் தசா நடக்கிறதா, புக்தி நடக்கிறதா, யார் எனிமி, எந்த பாவத்துல அந்த லக்னாதிபதி இருக்கார், இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறோம் இல்லையா?
ம். ம்.
இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். அப்போ அதை பார்க்கும்போது இப்போ நடக்க போகிற தசைக்கு அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ எல்லாம் நல்ல தசையாக நடந்தாலும் சில சமயம் என்ன ஆகும்னா கோச்சாரப்படி கொஞ்சம் பிரச்சனை வரும்.
ம்.
கோச்சாரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மட்டும்தான் ஒரு 45 நாள் ட்ராவல் பண்ணும் ஒரு ராசியில்.
ம்.
இப்போ சூரியன், புதன், சுக்கிரன் அதெல்லாம் ஒரு மாதம் அது ஓடி போயிடும்.
ம்.
ஜாஸ்தி இருக்கிறது வந்து உங்களுக்கு குரு ஒரு வருஷம், சனி 2.5 வருஷம். அந்த சனி தான் உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்த அஷ்டம சனி அதெல்லாம் வரும்.
ம். ஆமா. ம்.
இப்போ இதெல்லாம் ஒரு இந்த சனியும் குருவும் தான் ஓரளவுக்கு நடக்க போற தசை, நடக்கிற தசையில மாறுதலை உண்டு பண்ணும்.
ம். ம்.
சனி குரு ரெண்டு மட்டும் நம்ம பார்த்துருந்தா போகிறோம். மற்றதுனா 1 மந்த் ட்ராவல் பண்ணுற பிளான்ல 1 month or 45 days.
Okay.
சனி குரு வந்து ஒரு ஒரு பயிற்சிக்கும் புக்கு போடுறாங்க. இப்போ ராகு கேதுக்கும் புக்கு போடுறாங்க.
ம். ம்.
முந்திலாம் அதெல்லாம் கிடையாது. முந்தி முடியும் சனி பயிற்சி தான் இருந்தது, அப்புறம் குரு பயிற்சி அப்படி வந்தது.
ம்.
அதனால சனி குரு மட்டும் வச்சுக்கணும். அப்போ தசையை பற்றி நம்மளுக்கு 75% தசையில் என்ன இருக்கோ அதோட பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அது ரொம்ப ஃபேவரபிள் 75% கிட்டத்தட்ட வரும்.
ம்.
புக்தி வந்து அதில் ஒரு 25% வரும்.
ம்.
ஆனால் இதை ரெண்டுத்தையும் யாராலும் தடுக்க முடியாது. அது நடக்க நடக்கும். தடுக்கிறதுக்கு ஒரே சான்ஸ் வந்து சேட்டன் தான்.
ஓகே.
ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அது வரும். அதே மாதிரி குரு எல்லாம் சும்மா டெம்பரரி தான், ஒரு 4 months.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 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 வருஷமும் குரு வந்து வக்கரம் மாறாரு. அதே மாதிரி சனியும் அப்படிதான். அதனால் வக்கரம் எஃபெக்ட் எல்லாத்தையும் கலந்து பார்க்கணும்.
ம்.
பொதுவாக பார்த்தாங்கன்னா சுற்றி சுற்றி நீங்கள் என்னதான் கல் போனாலும் ஜாதகத்துக்கிட்ட வராமல் நீங்கள் கல்லை சூஸ் பண்ண முடியாது.
போக முடியாது. ஓகே. நிறைய பேர் இந்த தொழில் விருத்திக்காக, அடுத்த வெற்றிக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த நவரத்னங்கள் பதிச்ச மோதிரங்கள் வந்து இப்ப ரெடிமேட்டாவே நகைக்கடைகள் எல்லாம் போனீங்கன்னா அதுக்குன்னே ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்க, டிசைன் டிசைனா. எதுவுமே பார்க்காம இந்த நவரத்னங்கள் மோதிரத்தை அணியலாமா?
நவரத்னம் போடுறது என்னன்னா கிரகத்துக்கு வலிமை சேர்க்கறது. இந்த பர்பஸே அதுதானே.
ம். ஓகே.
நம்ம எதுக்கு போடுறோம்? பவர் சேர்க்கறது. ஃபேஷனபுளாக போடுறதுக்கு இல்லை, பவர் சேர்க்கறது.
ம்.
இப்போ நவரத்னம் போட்டால் 9 கிரகத்தோட வலிமை ஊட்டுறது தான். அப்போ அதோட பாவமும் சேர்ந்துறது இல்லையா?
ஓகே. ம்.
இப்போ உங்களுக்கு வைரமே அணியக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு டைமண்ட் உங்களுக்கு ஒத்துக்காதுன்னா அப்போ அந்த டைமண்டும் அதில் இருக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
அதனால் நவரத்னம் போடுறதுல ஒன்றும் பெரிய எஃபெக்ட் இருக்காது. வேணால் ஃபேஷனபுளாக வேணால் போடலாம். சில பேர் அவங்களோட ஸ்டேட்டஸ்க்காக போட்டிருக்கலாம், பெருசாக வர்ற மாதிரி.
ஓகே. ஓகே.
சில மிஸ்கன்செப்ஷன்லாம் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனால் ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட போய் இந்த திசையில் இந்த புக்தி போடலாமா? இப்போ ஒரு டெம்பரரி பீரியட்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இப்போ கேது இருக்குன்னா அது இருக்கிறதே ஒரு 7 years.
ம்.
ஆனால் பாடாக படிச்சிடும்.
ம்.
எல்லாருமே கேது வந்தேன்னா ரொம்ப மோசமாக இருக்கும் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு படிப்பினை கொடுக்கும்.
ம்.
அதனால் கேது வந்து ஒரேடியாக நம்ம தள்ள முடியாது. You will get, நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது ஒரு லைஃபே சேஞ்ச் பண்ணும். அப்போ அதற்குரிய கிரகம் அதுக்குரிய கல் போடலாம்னா டியூரேஷனே 7 வருஷம்தான் இடமா, அதுக்கப்புறம் நம்ம கட்ட முடியாது.
ம். ம்.
ஸோ கற்கள் போடுறதுன்னா அதை வலு சேர்க்கறதுக்கு தான் போடணும். இப்போ பாப்ப கிரகத்துக்கு நம்ம வலு சேர்க்கக்கூடாது, அது கற்கள் போட்டு அவசியம் இல்லை. ஆனால் சேஃபாக எல்லாம் சொல்லுவாங்கன்னா கடையில் போட்டோம்னா மேஷ ராசியா ஓகே நீங்கள் போட்டுக்கோங்க.
ம்.
ஆனால் அந்த ராசி வந்து அந்த லக்னத்துக்கு ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும்.
ம்.
ராசி கல் போடுறதுனால உங்களுக்கு பெரிய பேலன்ஸ்.
இல்ல, பொதுவா ராசி கற்கள்னு தான் பேரே. ராசி மட்டும் பார்த்தா போதுமா, இல்ல லக்னம் தான் மெயினா பார்க்கணுமா?
லக்னம் தான் எல்லாமே.
ம்.
ராசி வந்து உங்களுக்கு தசாபுக்தியை டிட்டர்மின் பண்றதுக்கு தான் ராசி. ஆனால் லக்னம் தான் கேரக்டர்.
ம். ம்.
ராசியும் மெயின் தான், ஆனால் லக்னம் தான் ஆட்டி படைக்கிறதே.
ம். ம்.
இப்போ வந்து நமக்கு நடக்க போகிற தசாபுக்தி அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ராசிப்படி போகிறோம்.
ம்.
ஆனால் அதை எதுவும் மீறி கொடுக்கக்கூடியது லக்னம்.
லக்னம். ஓகே.
ராசியால் என்ன கொடுக்க முடியும்? ஏழரை சனி, அந்த குரு, இந்த டிரான்சிட் பிளானட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிரான்சிட் பிளானட்டோட பலனை சொல்றது தான் ராசியோட வேலை.
ம்.
லக்னன்றது தசாபுக்தி, தசாபுக்தி தான் மெயின்.
சரி.
அதை மீறி கொடுக்க முடியாது. சனி குரு அவங்களோட ரோலை செய்யும்.
ஓகே. வைரம் நகைகள் வந்து இன்னைக்கு வைரம், பிளாட்டினம் இது எல்லாமே வந்து இன்னைக்கு சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. வைரத்துல ஆபரணங்கள் வந்து கோல்டை விட கம்மியான ரேட்ல விக்குது. ஸோ அதனால நினைச்சா போய் கடைக்கு போய் நம்ம கோல்டு வாங்க போயிருப்போம். அவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, மேம் இந்த கலெக்ஷன் வந்திருக்குது, அசால்ட்டா வாங்கிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. வைரம் எல்லாருமே அணியலாமா அப்படிங்கிறது இல்ல, எந்தெந்த ராசிக்காரர்கள் அணிஞ்சா கொஞ்சம் சேஃப்?
இப்போ அதான் சொல்றேன், வயிறு என்னன்னா உங்களுக்கு சுக்கிரன் சம்மந்தப்பட்டது, சுக்கிரனை பலப்படுத்தணும்.
ம். ம், ம், ம். ம்.
அப்ப சுக்கிரன் வந்து பாதகாதிபதியா இருக்கக்கூடாது.
ம்.
சுக்கிரன் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற லக்னமோ ராசிக்குரியவராக இருந்தனா அது பரவாயில்ல.
ம்.
அதனால அந்த அதுக்கு சம்பந்தப்பட்ட கல்லை நம்ம போடலாம். இப்போ வைரம்னு எடுத்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே சூட் ஆகாது.
ம்.
சில பேருக்கு வைரம் சூட் ஆகும், சில பேருக்கு சூட் ஆகாது.
ம்.
அதுக்கு என்ன காரணம்? வைரம் அந்த ஜாதகத்துக்குரிய லக்னாதிபதியோ ராசி, அது மெயினாக லக்னாதிபதிக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்.
ம். ம்.
இப்போ சூரியன் லக்னம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, சிம்ம லக்னமாக இருக்குன்னு, அவங்க வைரம் போட்டால் போட முடியாது.
ம். ம். ம்.
அதே மாதிரி கடக லக்னம், கடக லக்னத்துக்கு வைரம் போடக்கூடாது.
ம்.
இதெல்லாம் இருக்குது.
ம்.
சப்போஸ் சில பேர் போட்டால் ஒர்க் அவுட் ஆகுதே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால அவங்க வந்து பாதகாதிபதியாக இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
பாதகாதிபதி இருக்கிறதுனால நல்லது செய்யும்.
சரி.
ஆனால் இதுதான் ஒரு ஆடட் ஸ்ட்ரென்த் கொடுக்கணும்னு இல்லை.
நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்கீங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில வேறொரு விஷயத்தோட சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.